ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பாடு செஞ்சிட்ருக்கும்போது சில நேரங்களில் நமக்கே தோணும், இன்றைக்கி கொஞ்சம் மாறுதலாக சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் பிரியாணினா எப்போவுமே நம்ம சாப்பிட்றது தமிழ்நாட்டோட விதவிதமான பிரியாணி நிறையா இருக்குது, அப்படி தான் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் கேரளா ஸ்டைலில் பிரியாணி வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்குமே சில சமயங்களில் அது ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலுக்கு போனால் குழந்தைங்க ஆர்டர் பண்ணுறதை பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஓ இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிக்குதான்னு. ஆனால் நம்ம ஹோட்டலில் போய் செலவு பண்ணிவிட்டு அது ஆரோக்கியமானதாக இருந்துச்சா, அந்த சிக்கன் எப்படி இருந்துச்சு, அந்த மட்டன் எப்படி இருந்ததுன்னு அந்த இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதை விட வீட்டில் நம்ம அங்கே செலவு பண்ணுற காசில் பாதி செலவு பண்ணால் போதும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக ரெசிபி செய்ய முடியும். ரொம்ப ஈஸி தாங்க. ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகிற பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படினாலும் வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஃபன் செய்ய தான் போகிறீங்க. அதை கொஞ்சம் நீங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து எப்பவும் எதிர்பார்ப்பாங்க, அம்மா இன்னைக்கு வந்தால் நமக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி இன்னுமே நல்ல எதிர்பார்ப்போட நம்மளோட உணவுகளை அவங்க ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, நம்மளை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதாங்க நமக்கு வேணும். இன்றைக்கி சூப்பரான ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறநூறு கிராம் லெக் பீஸு வாங்கிட்டு வந்தேங்க. அதாவது ஆறு லெக் பீஸ் இருந்துச்சு. அதை நீங்கள் எவ்வளோ எடை போட்டு பாருங்கன்னா அறநூறு கிராம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அறநூறு கிராம் லெக் பீஸ் இருக்கிறதுனால ஒரு நானூறு கிராம் அரிசி, பாசுமதி அரிசி எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். நம்ம அரிசியை ஊற போட்டுட்டு இந்த சிக்கன் எல்லாம் நம்ம மசாலா போட்டு பெரட்டி ஊற வைக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஒரு கீத்து உருவி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு இந்த சிக்கனில் உள்ள அந்த காரம் மட்டும்தான், அதனால் கொஞ்சம் காரம் எப்பவும் விட தூக்கலாக சேர்த்துக்கோங்க. நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே ஒரு பத்து புதினா இலைகளும் நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு பிடி அளவு மல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு விதைகளை நீக்கிட்டு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா அரை மூடி எலுமிச்சப்பழ சாறு பிழிஞ்சு விடும்போது நல்ல ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு நம்ம தக்காளி எல்லாம் சேர்க்க போகிறதில்ல, இந்த எலுமிச்சப்பழத்தோட அந்த புளிப்புத்தன்மை மட்டும்தான் இருக்குங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக நம்ம சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவும் அந்த லெக் பீஸும் நல்லா பெ ஒன்று போல் பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசாலா ஒன்று போல் பெரண்டு வரணுங்க. லெக் பீஸ் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பிரியாணிக்கும் சிக்கனை வாங்கிக்கோங்க. அதுக்கு இதே மெத்தடு தான். இந்த மாதிரி மசாலாவை நம்ம பெரட்டிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாம். அதாவது மசாலா பெரட்டி அது ஊறிட்டு இருக்கும்போதே நம்ம சோறெல்லாம் வே வேக வச்சு வடித்து எடுத்துட்டு வெங்காயமெல்லாம் கொஞ்சம் பொரித்து எடுக்கிறதுக்கு டைம் வந்து சரியாக இருக்குங்க. இப்போ மசாலாலாம் பெரட்டியாச்சு. மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நான் வந்து பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். இதில் பாதி அளவு நமக்கு பிரியாணிக்கு போதும். மீதி பாதி வந்து குழந்தைங்களுக்கு அந்த சில்லி சிக்கனோட கொடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கூடுதலாக நான் நீள நீளமாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு வாட்டியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை பொரிச்சுக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி கிளறி நம்ம பொரிக்கும்போது ஒரு பக்கம் தீஞ்சு ஒரு பக்கம் வெந்தும் வேகாமல் இருக்காது. நல்லா ஒன்று போல் நல்லா அந்த வெங்காயம் வந்து பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வைக்கும்போது நம்ம நம்மன்னு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வெங்காயம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிருங்க. இதில் லைட்டாக லெமனை புழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முத சேர்த்த வெங்காயத்தை இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. ரெண்டாவது உள்ள வெங்காயமும் பொரித்து எடுத்துடலாம். நம்ம பிரியாணிக்கு வந்து நான் மொதல் வறுத்து எடுத்தேன் இல்லையா, அந்த வெங்காயமே போதுமானது தான். நான் சொன்ன மாதிரி இது வந்து லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு கொடுக்கறதுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெங்காயம் பொரித்து எடுத்துருக்குறேங்க. கடைகளுக்கு போனால் எங்கள் பிள்ளைங்க ஒரு வாட்டி நாங்கள் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அந்த டைமில் அவங்க ஆர்டர் பண்ணது இந்த hydrabadchickenbiryani, அப்புறம் செஸ்வான் சிக்கன் பிரியாணி, இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணாங்க. அதிலேருந்து நான் வந்து இது எப்படி பண்ணணுங்கிறத நான் கேட்டு தெரிஞ்சுட்டு இது ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணேன், பர்ஃபெக்டாக வந்துச்சுங்க. அதுலேருந்து இப்போ பிள்ளைங்க சாப்பிட்றது எப்போவுமே இந்த hydrabadbiryani தான். கொஞ்சமாக முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்தா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அவ்வளோதாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி திராட்சையும் ஒன்று போல் வறுத்து அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது, நம்ம அடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ முந்திரி திராட்சையை எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாப்பாடு நம்ம வேக வைக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி லைட்டாக சூடாயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில், நம்ம என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அல்லது நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்காக தான். அப்புறம் பிரிஞ்சி இலையை நான் ரெண்டாக பிச்சு சேர்த்துருக்கிறேன். நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு ரெண்டு, பட்டை ரெண்டு துண்டு, ஒரு அஞ்சு புதினா இலைகளும் கொஞ்சமாக மல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கொதி மட்டும் வரட்டும். ரொம்ப தள தளன்னு கொதிக்க விட வேண்டாம். இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கிடும். நீங்கள் ரொம்ப கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த புதினா மல்லியோட ஃப்ளேவர் இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு சாப்பாடோட டேஸ்ட் மாறிடும். அதனால் தண்ணி லைட்டாக அந்த கொதி வர்ற நேரம் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிச்சிட்டு நம்ம சேர்த்துடலாம். அரிசியை வந்து நம்ம கழுவிட்டு தான் ஊற வைக்கணுங்க. ஊறினதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னு சொன்னால் உடஞ்சி போயிடும். பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும் ஊறினதுக்கப்புறம் அதை பக்குவமாக கையாளணும், அவ்வளோதான். இப்போ அரிசியை சேர்த்தாச்சு, கரண்டி வச்சு கிளறி விட்டாச்சு. ஓரங்கள்லேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெந்திருக்குதான்னு பார்த்தா நல்லா வெந்திருக்குதுங்க. முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம இந்த மாதிரி சல்லடை வச்சுட்டு சாப்பாடை எடுத்து அதில் கொட்டிட்டோம் அப்படின்னா தண்ணீரில் நல்லா வடிஞ்சு வந்துடும். எல்லோர் வீட்லேயுமே இந்த காய் ஜல்லடை இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி நம்ம வடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி செய்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் அந்த வறுத்த அந்த எண்ணெயோட அந்த நெய்யும் சேர்க்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். நெய் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். நெய் உங்களோட உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகட்டும். நம்ம ஆல்ரெடி சாப்பாட்லேயே ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துருக்குறோம். அதனால் நெய் அந்த எண்ணெய் நெய்யும் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஊற வச்ச அந்த சிக்கனை சேர்த்துடுங்க. அந்த மசாலாக்களோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பேசனில் இருக்கிற அந்த மசாலாக்களை இந்த மாதிரி கை வச்சு நல்லா எடுத்து சிக்கனோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட மசாலாவை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஊற வச்சா அந்த தயிர்லேயும் இந்த எண்ணெயிலையும் தான் இந்த சிக்கன் வேக போகுது. உங்களுக்கு அஞ்சே நிமிஷத்தில் சிக்கன் வெந்துடுங்க. அவ்வளோ சாஃப்டாக வெந்துடும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு சிக்கன் வந்து வெந்து சூப்பராக ஒரு மணம் வருங்க. பாருங்கள், சிக்கன் வந்து எப்படி வெந்திருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே உடையாத அளவுக்கு அந்த மாதிரி பெரட்டி விடுங்க.
இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா இந்த பக்கமும் நல்லா மசாலா பிடிச்சி வெந்து வந்துடும். நீங்கள் சிக்கனை வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த மசாலாக்கள்லாம் தீஞ்சு போயிடும். சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்காது, ஒரு மாதிரி நார் நாராக ஆகிடும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸு இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் வெந்துடுச்சு, நல்லாவே வெந்துடுச்சு. எடுத்தால் உடையிற அளவுக்கு சூப்பராக வெந்துடுச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சிக்கன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அது சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா இந்த கிரேவியோட மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் நல்லா அந்த மசாலாலாம் தெளிஞ்சு நெய் எண்ணெய்லாம் தெளிஞ்சு இருக்குது. இப்போ வடித்து வச்ச சாதத்தை நம்ம சேர்த்துடலாம். பாஸ்மதி அரிசியில் ஒவ்வொரு அரிசி வந்து ஒவ்வொரு ரகமாக இருக்கும். நல்லா வெள்ளேர்னு இருக்கிற அரிசியும் இருக்குதுங்க. வடித்ததுக்கப்புறம் சாதம் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். அது கொஞ்சம் ரேட்டு கூடுதல். கிலோ வந்து முந்நூறுரூவாயோ என்னமோ. நான் வாங்கின அரிசி பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. அதனால கொஞ்சம் நிறம் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. நமக்கு நிறம் தேவையில்லை, நமக்கு ருசி இருந்தால் போதும் இல்லையா. இப்போ சாப்பாடை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் பரத்தி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ண வேண்டாம். இப்போ பொரித்து வச்ச வெங்காயத்தை மேலாப்பில் கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. அதே மாதிரி முந்திரி திராட்சையும் கொஞ்சமாக அப்படி மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை தூவி விட்டுக்கோங்க. சூப்பராக அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சிக்கனோட ஃப்ளேவரும் மேலே இருக்கிற அந்த சாதத்தோட மணமுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம சாதமும் அந்த மேலே எல்லாம் செட் பண்ணி மூடி வச்சு உடனே நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிடலாம். பழைய தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தம் போட்டுடலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் பாத் பிரியாணி பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுட்டு அப்படியே லோ ஃப்ளேமுக்கு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கரெக்டாக விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறுனீங்கன்னா சூப்பரான மணமான ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறக்கு. இந்த பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சும்மா போட்டு கிளறிட்டே இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது அப்படியே ஓரமாக இருந்து அந்த சிக்கனோட அந்த ரைஸும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.